அவன் வந்து அமைப்பு சாரா தொழிலாளராக இருக்கான். அந்த அமைப்பு சாரா தொழிலாளர் என்ன பண்ணுறான்னா கிட்டத்தட்ட 12 மணி நேரம் வேலை பார்க்குறான். அவனுக்கு ஒரு நிரந்தரமான ஒரு வேலை திட்டம் இல்லை. ஒரு 8 மணி நேரம் வேலை திட்ட வடிவம் அப்படின்ற ஒரு முன்மொழிகிறதுக்கான இவர் பேசினாரா அது பெரிய அளவுக்கு ஆகும். குறிப்பாக இப்போ நம்ம மதுரை மாநகராட்சியில் இப்போ பூரா இந்த சீப்பர் வேலைன்னு சொல்லுவாங்க இல்லையா, இந்த சீப்பர் வேலைக்கு வந்து பூரா தினக்கூலியாக மாற்றுறாங்க.
ம் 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 ம்
ஒரு முதலாளிகிட்ட கான்ட்ராக்ட் விட்டுறது, ஒரு முதலாளி வந்து 360 ரூபா 350 ரூபா சம்பளம் சொல்லிட்டு அந்த தொழிலாளிக்கு வந்து தினக்கூலியாக கூப்பிட்டு ஒரு ஒரு விதமான சம்பளங்களை கையாளுறாங்க.
கையாளாகும்.
250 280 அப்படின்றாங்க.
ம்
இது வந்து ஒரு திட்டமிட்டு ஒரு நாளைக்கு பகல் கொள்ளையாக மாறுறதை கூட நகரத்துக்குள்ளே இருக்க எம்பி கண்டிக்காமல் இருக்கார். அப்போ ஆளுங்கட்சின்னும் போது ஒரு பார்வையும், அதுவும் தினக்கூலின்ற போது ஒரு பார்வையும், உயர்தரமாக இருக்க 40,000 50,000 1 லட்சம் 2 லட்சம் சம்பளம் வாங்கக்கூடிய அதிகாரிகள் அரசூழியருக்கு ஒரு மாதிரியாகவும் அவர் அந்த பாகுபாடு காட்டுறார் இல்லையா.
ம்.
இந்த முரண் வந்து நமக்கு அவர்கிட்ட பெரிய விலகி நிற்க சொல்லுது. இப்போ.